மேசராசி அன்பர்களே, திட்டமிட்ட சில காரியங்கள் நிறைவேறும். மனதில் புதிய சிந்தனைகள் உருவாகும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். நண்பர்கள் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டாகும். கலை சார்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தன வருவாயை மேம்படுத்துவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். இன்று உங்களுக்கு அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மேசராசி கனு நட்சத்திர பலன்கள். அஸ்வினி சிந்தனைகள் மேம்படும். பரணி மகிழ்ச்சியான நாள். கிருத்திகை ஆசைகள் நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்களே, முக்கிய பிரமுகர்களின் சந்திப்புகள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகளின் வழியில் வரன் அமையும். பயணங்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல் மறையும். மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். உத்தியோகத்தில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு பிரீதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். ரிஷபராசி கனு நட்சத்திர பலன்கள். கிருத்திகை ஆரோக்கியம் மேம்படும். ரோஹிணி நெருக்கடியான நாள். மிதுன ராசி அன்பர்களே, மறைமுகமான எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். சிறுதூர பயணங்கள் மூலம் மனதில் மாற்றங்கள் பிறக்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். அக்கம் பக்கம் வீட்டார்கள் ஆதரவாக இருப்பார்கள். பத்திரம் சார்ந்த துறைகளில் மேன்மை ஏற்படும். எழுத்து சார்ந்த துறைகளில் சாதகமான சூழல் உருவாகும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு களிப்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். மிதுன ராசி கனு நட்சத்திர பலன்கள். மிருக சிரிசம் மாற்றங்கள் பிறக்கும். திருவாதிரை ஆதரவான நாள். புனர்பூசம் வாய்ப்புகள் கிடைக்கும். கடக ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த சில வேலைகளில் அலைச்சல்கள் உண்டாகும். பழைய நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். தனவரவுகள் சாதகமாக இருக்கும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். தானியம் தொடர்பான வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இன்று உங்களுக்கு அலைச்சல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கடகராசி கனு நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் அலைச்சல்கள் உண்டாகும். பூசம் பிரச்சனைகள் குறையும். ஆயில்யம் முன்னேற்றமான நாள். சிம்ம ராசி அன்பர்களே, தன வருவாயில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களை பற்றிய புரிதல் ஏற்படும். பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் மனதில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் மனதில் மேம்படும்.
பலம் மற்றும் பலவீனத்தை புரிந்து கொள்வீர்கள். நிதானமான சில காரியங்கள் உங்கள் மீது நன்மதிப்பை மேம்படுத்தும். புதிய துறை சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு தடங்கள் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். சிம்ம ராசி கண நட்சத்திர பலன்கள். மகம் ஏற்ற இறக்கமான நாள். பூரம் சிந்தனைகள் மேம்படும். உத்திரம் ஆர்வம் அதிகரிக்கும். கன்னி ராசி அன்பர்களே, எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் அனுபவங்கள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் சில மாற்றம் உண்டாகும். உயர் பதவிகளில் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்வீர்கள். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் அமையும். இன்று உங்களுக்கு உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். கன்னி ராசி கண நட்சத்திர பலன்கள். உத்திரம் அனுபவங்கள் கிடைக்கும். அஸ்தம் மாற்றம் உண்டாகும். சித்திரை வாய்ப்புகள் அமையும். துலாம் ராசி அன்பர்களே, பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் உதவிகள் கிடைக்கும். பழைய பிரச்சனைகள் குறையும். வீட்டினை பிடித்த விதத்தில் மாற்றி அமைப்பீர்கள். உயர்நிலை கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். செயல்பாடுகளில் துரிதம் மேம்படும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மனதில் மேம்படும். மூத்த சகோதரர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். இன்று உங்களுக்கு சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். துலாம் ராசி கண நட்சத்திர பலன்கள். சித்திரை உதவிகள் கிடைக்கும். சுவாதி முன்னேற்றமான நாள். விசாகம் ஒத்துழைப்பான நாள். விருச்சக ராசி அன்பர்களே, உத்தியோகம் நிமித்தமான சில முடிவுகளை எடுப்பீர்கள். உயர்கல்விகளில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். நண்பர்கள் வழியில் அனுகூலம் உண்டாகும். முயற்சிகளில் இருந்து வந்த தாமதம் குறையும். மற்றவர்களின் வளர்ச்சிக்கு ஆதாரமாக செயல்படுவீர்கள். பூர்வீக வீட்டினை சீர் செய்வதற்கான வாய்ப்பு அமையும். எதிர்பாராத சில முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு நேர்மை வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சக ராசி கணு நட்சத்திர பலன்கள். விசாகம் குழப்பங்கள் குறையும். அனுசம் தாமதம் குறையும். கேட்டை வாய்ப்புகள் கிடைக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, மனதளவில் புதிய தெளிவுகள் பிறக்கும். விவேகமான செயல்பாடுகள் மதிப்பை மேம்படுத்தும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படவும். கடன் சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். தனுசு ராசி கனு நட்சத்திர பலன்கள். மூலம் தெளிவுகள் பிறக்கும். பூராடம் கவனம் வேண்டும். உத்திராடம் உதவிகள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, விவேகமான செயல்பாடுகள் நம்பிக்கையை மேம்படுத்தும். சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு கருத்துக்களை வெளிப்படுத்தவும். அலுவலக பணிகளில் மறைமுக விமர்சனங்கள் உண்டாகும். திடீர் செலவுகளால் நெருக்கடியான சூழல் ஏற்படும். பிள்ளைகளால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். இன்று உங்களுக்கு விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மகர ராசி கனு நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நம்பிக்கை மேம்படும். திருவோணம் விமர்சனங்கள் மறையும். அவிட்டம் புரிதல் ஏற்படும். கும்ப ராசி அன்பர்களே, எண்ணங்களை செயல் வடிவில் மாற்றுவீர்கள். வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். குழந்தைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். வாழ்க்கை துணைவர் வழியில் ஆதரவு மேம்படும். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். தடைப்பட்ட சுபகாரியம் நடைபெறும். அலுவலக பணிகளில் நிர்வாக திறமை வெளிப்படும். இன்று உங்களுக்கு நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். கும்ப ராசி கனு நட்சத்திர பலன்கள். அவிட்டம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சதயம் ஆதரவு மேம்படும். பூரட்டாதி திறமை வெளிப்படும். மீன ராசி அன்பர்களே, கடன் சார்ந்த இன்னல்கள் குறையும். புதிய விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். உறவினர்களின் வருகை உண்டாகும். கனிவான பேச்சுக்களால் காரிய சித்தி ஏற்படும். உத்தியோக பணிகளில் சில நுணுக்கங்களை அறிந்து கொள்வீர்கள். வெளியூர் தொடர்பான பணிகளில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை உருவாக்கும். இன்று உங்களுக்கு உதவி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சாம்பல் நிறம். மீன ராசி கனு நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்னல்கள் குறையும். உத்திரட்டாதி காரிய சித்தி ஏற்படும். ரேவதி மாற்றமான நாள்.